வாழ்க்கையில எப்படியாவது போராடி உயரத்துக்கு வரக்கூடியவர்கள் தனுசு ராசி என்பவர். பட் இருந்தாலும் இன்னும் நிறைய சம்பாதிக்க முடியல அப்படின்னு வருத்தப்படக்கூடியவர்களுக்கு நிறைய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய பயிற்சி பலனா கண்டிப்பா இந்த சனி பயிற்சி இருக்க போகுது. அப்ப பெரிய எதிர்பார்ப்புகளை இல்லாம உழைக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு வெற்றி உறுதியா உண்டு. எப்படி இருந்தாலும் வாழ்க்கையை வாழலாம்னு ஒரு அறிவை இந்த சனி பகவான் கொடுத்திருக்காரு. தனுசு ராசி அன்பர்களுக்கு 2025ஆம் ஆண்டுக்கான சனி பயிற்சி பலன்களை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தனுசு ராசியில வரக்கூடிய நட்சத்திரங்கள் மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதம் கொண்டவர்கள் இந்த தனுசு ராசி அன்பர்கள். இந்த தனுசு ராசி அப்படின்னு சொன்னாவே நேர்மை, நியாயத்திற்கு பேர் போனவர்கள் தனுசு ராசி அன்பர்கள். நேர்மையா இருந்தே கஷ்டப்படக்கூடியவர்கள் இந்த தனுசு ராசி அன்பர்கள்னு சொல்லலாம். இந்த தனுசு ராசியில ஒரு பெரிய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, வாழ்க்கையில எப்படியாவது போராடி உயரத்துக்கு வரக்கூடியவர்கள் தனுசு ராசி அன்பர்கள். அது எவ்வளோ பெரிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, அதெல்லாம் தாண்டி முன்னுக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு எப்பவுமே உண்டு. என்ன இவங்க கிட்ட அப்படின்னா நேர்மையா இருக்க நேர்மையா இருக்கேன்னு சொல்லிட்டு இவங்களை இவங்களே ஏமாத்திக்கக்கூடிய ஒரு குணம் கண்டிப்பா இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்கு. அதுக்காக எப்படி சார் ஏமாத்துறது மற்றவங்கள? அது உண்மைதான், இல்லைன்னு சொல்ல. ஆனா உங்களுடைய தரத்தை குறைத்து கொள்ளாமல் நீங்க வாழ்க்கையில வாழ்ந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பா வெற்றி எப்பவுமே உறுதியா உண்டு. நிறைய போராட்டம் இருக்கு, அது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிளஸ். அந்த போராடி ஜெயிக்கக்கூடிய குணம் இருக்கிறதுனால தான் இன்னும் வாழ்க்கையில நிறைய தனுசு ராசி அன்பர்கள் பயணிக்கிறீங்க. இல்லைன்னா அவங்கள மாதிரி ஒரு ஏழரை சனி காலகட்டத்தில் கஷ்டப்பட்ட நபர்கள் யாருமே கிடையாது. நிறைய தனுசு ராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பலவிதமான கஷ்டங்கள்ல இருந்து இப்போ ஒரு 2 வருஷமா கொஞ்சம் நிவர்த்தி ஆயிட்டு வந்துட்டு இருக்கீங்க. அதில் மகுடம் சேர்க்கும் வகையாக இந்த சனி பயிற்சி பலன்கள் இருக்க போகுது. இந்த சனி பகவான் உங்க ராசிக்கு 4ஆம் இடத்தில் வரார். இந்த 4ஆம் இடத்தில் வருகின்ற மார்ச் மாதம் 29ஆம் தேதி 4ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆக போறார். இந்த சனி பகவான் 4ஆம் இடத்துல இருக்கிறது நிறைய பாசிட்டிவ்ஸ் இருக்கு, சில நெகட்டிவ்ஸ் இருக்கு. முதல்ல என்னென்ன பாசிட்டிவ் அப்படின்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போதான் கொஞ்சமாக அப்படியே பிஸ்னஸ்ல கொஞ்சம் பரவாயில்ல, பிஸ்னஸில் சான்சஸ்லாம் வருது, வாய்ப்பு வருது, சில விஷயங்கள் செய்கிறேன், கொஞ்சம் ஓரளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு கடனை குறைச்சிருக்கேன். பட் இருந்தாலும் இன்னும் நிறைய சம்பாதிக்க முடியல அப்படின்னு வருத்தப்படக்கூடியவர்களுக்கு நிறைய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய பயிற்சி பலனா கண்டிப்பாக இந்த சனி பயிற்சி இருக்க போகுது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா உழைக்கக்கூடிய நபர்கள், இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த மூல நட்சத்திரம் பூராட நட்சத்திரக்காரர்கள் அதிகமான உழைப்பை போடக்கூடிய நபர்கள், அவங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி உறுதியாக இருக்குது. இந்த உத்திராட நட்சத்திர அன்பர்கள் மட்டும் என்னன்னா கொஞ்சம் நம்மளுக்கு எல்லாம் நடந்துரும் அப்படின்னு பாசிட்டிவாக இருக்கிறதுனால சில விஷயங்களை முயற்சி பண்ணி தான் வெற்றி அடையக்கூடிய ஒரு நிலை இந்த சனி பயிற்சிக்கு அப்புறம் இருக்கு. முக்கியமா பார்த்தீங்கன்னா இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அடுத்த ஒரு நிலைக்கு வரலாம்.
அடுத்த ஒரு நிலைன்னு சொல்லும்போது என்னன்னா, நிறைய பேர் என்ன நினைப்பாங்க, நம்ம வந்து பிஸ்னஸ் பெரிய லெவலில் பண்ணணும். அது எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு இயல்பான விஷயம். அதுல ஒரு முக்கியமான விஷயம்னா கடன் வாங்காம வாங்குறது நல்லது. இந்த 4ஆம் இடம் சொல்லும் போதே பார்த்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனியும் சொல்லலாம். அஷ்டம சனியில ஒரு பாதி. அப்ப பெரிய எதிர்பார்ப்புகளை இல்லாம உழைக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு வெற்றி உறுதியா உண்டு, லாபங்கள் உண்டு, வாய்ப்புகள் நிறைய வரும். முக்கியமா பணம் கொடுக்கல் வாங்கல்ல பெரிய லெவல்ல வளர்ச்சி உண்டு. வராத பணம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த சனி பகவான் கண்டிப்பா கொடுப்பார். அந்த வந்த பணத்தை கரெக்டா இன்வெஸ்ட் பண்ணுங்க, கரெக்டான பாதையில பயன்படுத்துங்க, அதான் ரொம்ப முக்கியம். நிறைய பேர் என்னன்னா வரக்கூடிய காலகட்டத்தில் நிறைய பணம் வரும், அதை தேவையில்லாத விஷயங்களுக்கு செலவு பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையும் வரும். தேவையில்லாம ஒரு ஆஃபீஸ் ஓப்பன் பண்றது, தேவையில்லாம ஒரு பிரான்ச் போடுறது, தேவையில்லாம ஆட்கள் அதிகமாக போடுறது, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகளும் இந்த சனி பகவான் கொடுப்பார். அதுல மட்டும் கேர்ஃபுல்லா தேவையா ஒரு தடவைக்கு 10 தடவை யோசிச்சு கொஞ்சம் கொஞ்சமா சில டெவலப்மெண்ட்டை பண்றது நல்லது. அதே போல இந்த காலகட்டத்துல நிறைய முயற்சிகளோட செய்யக்கூடிய வாய்ப்புகளுக்கு அதிகமா இருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் அதிகமா முயற்சி பண்ணீங்கன்னா வெற்றி உறுதியா இருக்கு. முக்கியமா உங்களுடைய கடனுடைய அளவு குறையக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த தனுசு ராசி என்பது கண்டிப்பா இருக்கு. தொழில நீங்க பட்ட கஷ்டங்கள் துயரங்களை வேற யாரும் அனுபவிச்சிருந்தாங்கன்னா சூசைட் பண்ணிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் தாண்டி நீங்க போராடி நிக்கிறீங்கன்னா காரணம் தனுசு ராசின்னு ஒரே ராசிக்காரன காரணம் தான். போராடி ஜெயிக்கக்கூடியவர்கள் எவ்வளோ பெரிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, இப்போ உங்களுக்கு என்னன்னா எப்படி இருந்தாலும் வாழ்க்கையை வாழலாம்னு ஒரு அறிவை இந்த சனி பகவான் கொடுத்துருக்காரு. சாப்பாடு இல்லாம இருந்தா கூட நம்மளால வாழ முடியும், நல்ல பணம் இருந்தா கூட அதை சேஃப்டியா எப்படி பண்ணணும் அப்படின்ற ஒரு நிலையை தனுசு ராசி என்பது நன்றாகவே அறிவீர்கள். அதே போல இந்த தனுசு ராசியில வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு நிறைய உத்தியோக மாற்றம் உண்டு, பெயர் புகழ் அடையக்கூடிய ஒரு பதவிகள் வரும், ஒரு பட்டங்கள் வரும், நிறைய சம்பள உயர்வுகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சனி பகவான் கொடுப்பார். இப்ப யாரெல்லாம் பாத்தீங்கன்னா பழைய மாதிரி சம்பளம் வாங்கல சார், நான் ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா நிறைய சம்பாதிச்சிட்டு இருந்தேன், 2-3 வேலையை பார்த்தேன், அதனால எனக்கு கொஞ்சம் நிறைய பணம் வந்துச்சு, அதெல்லாம் இப்ப கம்மியா இருக்கு, இருந்தாலும் இப்ப ஏதாவது அடுத்த லெவலுக்கு வரலாமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பாக வரக்கூடிய காலகட்டத்துல 2-3 வேலைகளை செய்யக்கூடிய தகுதி உங்களுக்கு வரும், அதற்கான வாய்ப்புகளும் தேடி வரும், அதற்கான சூழ்நிலைகளும் அமையும். அதான் ரொம்ப முக்கியம். அப்ப நீங்க என்ன பண்ணணும், அந்த வேலையை கரெக்டா பார்த்துட்டு செய்யறது நல்லது. சில பேர் என்ன நினைப்பீங்க, இது வேண்டாம், இது அதனால பெரிய யூஸ் கிடையாது, இது மட்டும் நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்கள் வேண்டான்னு எதையும் விடாதீங்க. அதையும் ஒரு பார்ட் டைம் மாதிரி ஏதாவது செஞ்சீங்கன்னா நல்லா பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு சூழல் வரும். ஏன்னா காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காலம் உங்களுக்கு காற்று அடிக்கக்கூடிய காலம், உங்க பக்கம் காற்று வீசக்கூடிய காலம். அதனால இந்த காலகட்டத்தில் நிறைய சம்பாரிச்சு வச்சுக்கிங்க. அதே மாதிரி முதல்ல உங்களுடைய எண்ணங்களை உயர்வா வச்சுக்கோங்க. நம்மளை யாராவது ஒருத்தர் டீக்ரேட் பண்ணுவாங்களோ, உங்களையே தரம் தாழ்த்தி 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 என்னன்னா ரொம்ப கஷ்டப்படுறீங்க. நீங்க ஒரு ஒரு உங்களுக்குன்னு வேலைக்கான ஒரு சம்பளத்தை நீங்க ஃபிக்ஸ் பண்ணுங்க. மற்றவங்க சம்பளம் ஃபிக்ஸ் பண்ண போறாங்க, நீங்க கொடுக்கறத கொடுங்க சார். தனுசு ராசியை கேட்டால் இப்படிதான் சொல்லுவாங்க, நீங்க கொடுக்கறத கொடுங்க, பரவாயில்ல நான் பாத்துக்கிறேன், எனக்கு ஒன்றும் பெருசா தேவையில்லை. அந்த தேவையில்லைன்னு சொல்லாதீங்க, என்ன தேவை அப்படின்னு கேட்டு பெறக்கூடிய ஒரு நேரமா இருக்கு. அதனாலதான் உங்களுடைய வருமானம் அதிகரிக்க போகுது, அதனாலதான் உங்களுடைய சேமிப்பு அதிகமாக போகுது. கவனமா இருங்க. அதே போல இந்த காலகட்டத்துல தனுசு ராசி என்பவர்கள் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கண்டிப்பா நல்ல ஒரு சூழ்நிலைகள் இருக்கு. திருமணம் ஆகக்கூடிய நேரம். ரெண்டாவது, இந்த அர்த்தாஷ்டம சனியில வரக்கூடிய சனி பகவான், 4ஆம் இடத்துல வரக்கூடிய சனி பகவான் நிறைய தனுசு ராசி என்பவர்களுக்கு திருமண யோகத்தை கண்டிப்பா கொடுப்பார். நீண்ட காலமா திருமணம் ஆகலை, திருமணமே வேண்டாம்னு சில நினைக்கக்கூடிய சில ராசி என்பர்களா இருக்கீங்க. அது முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த மூல நட்சத்திரம் அப்படின்னாவே நிறைய பெண்களுக்கும் ஆண்களுக்கும் திருமணம் ஆகாது, அவங்களுக்கு வந்து திருமணம் பண்ணா பிரச்சனை வரும், இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்கள்லாம் உங்களை மனசு புண்படுத்தியிருக்கும். நிறைய பேருக்கு அதனால சில வாய்ப்புகளை ஏழரை சனி காலகட்டத்தில் இழந்திருக்கீங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கல்யாணமாகி ஃபிக்ஸ் ஆகிலாம் சில பேருக்குலாம் நின்று போயிருக்கும். அதெல்லாம் நல்லது நினைச்சிங்க. அந்த வரன்லாம் போயிடுச்சு, உங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு நினைச்சிங்க. வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு திருமண யோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு. நிறைய பேருக்கு ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்கள், ஒரு காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஏதாவது ஃபெயிலியர்ஸ்லாம் வந்திருக்கும், அதெல்லாம் வெற்றி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த தனுசு ராசி என்பவர்கள் கண்டிப்பா உண்டு. அதே மாதிரி முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல பிரிந்த தம்பதியினர் நிறைய தனுசு ராசி என்பவர்கள் ஏழரை சனி காலகட்டத்துல வேலை இல்லாதனால, தொழில் சரியா இல்லாதனால நிறைய பேர் பிரிந்து வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்திருக்கும். ஏன்னா நிறைய கஷ்டங்கள், அவமானங்கள், ஃபேமிலியோட சேர்ந்து அவமானத்தை சந்திக்கும் போது எப்படி இருக்கும், ஒரு மனைவிக்கு ஒரு கணவனுக்கு எப்படி இருக்கும், அதனால தேவையில்லாத பிரச்சனைகளை பிரிஞ்சு இருப்பீங்க. அவங்களாம் ஒன்று சேரக்கூடிய நேரம். உங்க குழந்தைக்காக பார்த்துட்டாவே சேருங்க. ஏன்னா நிறைய தனுசு ராசி என்பவர்கள் குழந்தைக்காக ஏங்கக்கூடியவர்கள், அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி. அதனால அவங்களாம் சேர்ந்து வாழ்றதுக்கான சூழ்நிலை கண்டிப்பா இருக்கு. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல திருமணமாகி விவாகரத்தாகி மறு திருமணத்திற்கு முயற்சி செய்யக்கூடிய நபர்களுக்கு ஒரு சிறப்பான காலகட்டம். அவங்களுக்கும் ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கை உண்டு. ஏன்னா அந்த ஏழரை சனி காலகட்டத்தில் நீங்க ஒரு தவறான ஒரு வரனை செலக்ட் பண்ணியிருப்பீங்க, இல்லை உங்களுக்கு நேரம் சரியில்லாத ஒரு தவறான ஒரு வரனை கல்யாணம் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருந்திருக்கும். அதனால கோர்ட்டு கேஸு, டைவர்ஸு, அதனால ஃபேமிலியில் நிறைய பிரச்சனை, உங்கள் ஃபேமிலி மேலே நிறைய கேஸு, அவதூறான வழக்குகள்லாம் போட்டிருப்பாங்க. அதெல்லாம் நிவர்த்திக்கு வந்து இப்போ நல்ல ஒரு நிலை, நல்ல நிம்மதியான ஒரு நிலையில் இருக்கீங்க. இந்த காலகட்டத்தில் வரன் தேடினீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல வரன் அமைவதற்கான ஒரு சூழ்நிலை தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டு. அதே போல இந்த காலகட்டத்தில் வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய ஒரு நிலை உண்டு. ஏன்னா 4ஆம் இடத்துல சனி பகவான் பயணிக்கும் போது ஒரு வீடு வாங்காம போக மாட்டீங்க, ஒரு இடம் வாங்காம போக மாட்டீங்க, ஒரு கார் வாங்காம போக மாட்டீங்க, ஒரு பைக் வாங்காம போக மாட்டீங்க.
ஆனால் இது வாங்கும்போது லோன் இல்லாமல் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இல்லை சார் லோன் போட்டு தான் வாங்கணும் சார், ஏன்னா எல்லாருடைய நிலையுமும் அது மாதிரி தான் இருக்குது. ஏன்னா தனுசு ராசி இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக ரிவைவ் ஆகிட்டு வரீங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை தேவையா தேவையில்லையா? ஏன்னா ரெண்டு விஷயம் இருக்குது. ஏற்கனவே ஒரு வண்டி வச்சிருக்கீங்க, அதுவே நல்லா இருக்குன்னா அப்படின்னா அதை கண்டினியூ பண்ணுங்க. பணம் வருது நம்மளுக்கு கொஞ்சம் பரவாயில்லையா இருக்குன்றக்காக அதிகமான தேவைகளை நீங்கள் பூர்த்தி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அதில் பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி வீடு வாங்கும்போது ஏற்கனவே ஒரு வீடு இருக்குன்னா அதை அப்படியே சேஃபாக லேண்ட் பண்ண ஓட்டுங்க. லோன் வாங்கி நீங்கள் இடம் வாங்குறது, லோன் வாங்கி வீடு வாங்குறது வேண்டாம். அதே போல் விற்காத இடம் விற்காத வீடு அதெல்லாம் விற்கக்கூடிய நேரம். அதே போல் இந்த காலகட்டத்தில் பூர்வீக சம்பந்தமான தொல்லைகள், பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், பூர்வீக சொத்துக்களால் ஏற்படக்கூடிய வரவுகள் எல்லாமே வரக்கூடிய நேரமாக இருக்கு. அதற்கான முயற்சிகளும் செய்யலாம். மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தனுசு ராசி என்பவர்களுக்கு நல்லாவே இருக்கு. நிறைய பேருக்கு வரக்கூடிய காலகட்டத்தில் வெளிநாடு சம்பந்தப்பட்ட யோகம் உண்டு. வெளிநாட்டில் பர்மனண்டா ரெசிடென்ட் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வரும். பர்மனண்டா அங்கேயே நீங்க வந்து ஒரு பிஆர் வாங்கிட்டு செட்டில் ஆகக்கூடிய சூழ்நிலைகள் வரும். அதற்கான முயற்சிகளும் கண்டிப்பா தனுசு ராசி என்பவர்கள் செய்யலாம். சில பேர் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுல இருந்துமே பார்த்தீங்கன்னா நல்ல தேவையில்லாத இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணி பிஸ்னஸ் வேலை பார்க்கும்போதே ஏதோ ஒரு பிஸ்னஸ்ல இன்வெஸ்ட் பண்ணி நிறைய பேர் லாஸ் ஆயிருப்பீங்க. அதை பெருசா ஒரு கெட்ட கிணவா நினைச்சு மறந்துருங்க. நிறைய சம்பாதிக்க போறீங்க, அதுல எந்த டவுட்டுமே கிடையாது. எப்படி பிஸ்னஸ்ல இன்வெஸ்ட் பண்ணீங்க, நல்லா உழைச்சிங்க, நல்லா சம்பாதிச்சிங்க, அதுலதான் நிறைய முதலீடு பண்ணி சில ஏமாற்றங்கள் இருக்கு. அது உங்களுக்கு ஒரு படிப்பினை நினைச்சிங்க. வரக்கூடிய காலகட்டத்துல அந்த படிப்பினை உங்களுக்கு வாழ்க்கைக்கு துணையா இருக்கும். அதனால இதுக்கப்புறம் நிறைய சம்பாதிங்க, சேர்த்து வைங்க. நல்ல நிம்மதியான ஒரு சூழல் வெளிநாட்டுல இருக்கவங்களுக்கு கண்டிப்பா இருக்கு. மொத்தத்துல இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி நல்ல ஒரு வாய்ப்புகளையும் வளர்ச்சிகளையும் கொடுக்கக்கூடிய பயிற்சியா இருக்கு. இதுல ஒரே ஒரு முக்கியமான கண்டிஷன் என்னன்னா, அண்டர்லைன் பண்ணக்கூடிய விஷயம் என்னன்னா, நீங்க தேவைக்கு கடன் வாங்கிட்டு செய்யறது நல்லது. தேவையில்லாத கடன் உங்களையே ஒரு சுமையா மாத்திரும். அதனால அதுல மட்டும் கேர்ஃபுல்லா இருந்துட்டீங்கன்னா தனுசு ராசி அன்பர்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய சனி பெயர்ச்சியாக 2025ஆம் ஆண்டுக்கான SaniPeyarchiPalangal கண்டிப்பா இருக்க போகுது.